இந்தியால பேன் செய்யப்பட்ட ஒரு ப்ராடக்ட் இல்லீகல் நெட்வொர்க்ஸ் மூலமா இளைஞர்கள் மத்தியில பயன்படுத்தப்படுது. என் தாத்தா காலத்துல சைக்கிள் இருந்துச்சு, என் அப்பா காலத்துல பைக், கார் வந்துச்சு. நம்ம காலத்துல இப்போ இ கார், இ பைக்ஸ், இது வளர்ச்சி. இதுவே என் தாத்தா காலத்துல சுருட்டு இருந்துச்சு, என் அப்பா காலத்துல பீடி சிகரெட் வந்துச்சு. நம்ம காலத்துல இ சிகரெட்ஸ், இது வளர்ச்சி இல்லை, இது கெடுதல். டெக்னாலஜி ஒரு பக்கம் ப்ராசஸ் ஆயிட்டு இருக்கு, ஆனா ஹெல்த்ல பேக்வேர்டா போயிட்டு இருக்கு. உங்கள நிறைய பேத்துக்கு இந்த இ சிகரெட்ஸ் அப்படின்னா என்னன்னு தெரியாது. தெரிஞ்ச பலருக்கும் அதோட கெடுதல்கள் தெரியாது. அப்படி கெடுதல்கள் தெரிஞ்சிருந்தும் சிலர் அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதை பத்தி தெரிஞ்சுக்குவோம் வாங்க. Welcome to Sheracreators. நான் உங்கள் ரம்யா. இந்த வேப்பிங்னா என்ன? அது ஒரு ஏரோசால் மாதிரி ஒரு சப்ஸ்டன்ஸ். ஏரோசால்னா நம்ம body spray, hair spray, perfume இதுல எல்லாம் வருதுல்ல, அந்த மாதிரி சப்ஸ்டன்ஸ். இப்ப பாத்தீங்கன்னா இந்த பெயின் ரிலீவர் இருக்குல்ல, இதுல வர சப்ஸ்டன்ஸ் மாதிரி இருக்கும். இதுதான் வந்து ஏரோசால். இந்த ஏரோசால் சப்ஸ்டன்ஸை வாய் மூலமா டைரக்டா லங்ஸுக்கு இழுக்கிறாங்க. இது ஸ்மோக்கிங் இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதுலயும் சிகரெட்ஸ்ல இருக்கிற மாதிரி நிக்கோட்டின், மெட்டல்ஸ், கெமிக்கல்ஸ் எல்லாமே இருக்கு. சரி, ஸ்மோக்கிங்க்கும் வேப்பிங்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, ஸ்மோக்கிங்ல புகைய வாயால இழுத்து வெளியே விட்டுட்டு வாயிலிருந்து நுரையீரலுக்கு போகுது. ஆனா வேப்பிங்ல ஆஸ்துமாக்கு யூஸ் பண்றோம்ல அந்த டியூப் மாதிரி டைரக்டா லங்ஸ்குள்ள போகுது. இதெல்லாம் நம்ம லங்ஸை டைரக்டா அஃபெக்ட் பண்ணும். எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ் இதை பயன்படுத்தும் போது அதோட எஃபெக்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இ சிகரெட்ஸை பிரைட் கலர்ஸ்ல மேனுஃபேக்சர் பண்றாங்க. யங் பீப்புள்ஸை அட்ராக்ட் பண்ற மாதிரி இதுல ஃபிளேவர்ஸும் ஆட் பண்றாங்க. ஃப்ரூட்ஸ், கேண்டி, மின்ட் அப்படின்னு டிஃப்ரெண்ட் ஃபிளேவர்ஸ் ஆட் பண்றாங்க. இந்த இ சிகரெட்ஸ் யூஸ் பண்றத ஸ்டைலா வேப்பிங்னு சொல்லுவாங்க. யார் இந்த வேப்பிங்கை கண்டுபிடிச்சது, எப்படி இது இவ்வளோ பிரபலமாச்சு அப்படின்னா, டூ தௌசண்ட் த்ரீல சைனால ஒரு ஃபார்மசிஸ்ட் இருந்தார். அவரோட பேரு ஹான்லிக். அவரோட அப்பா ஒரு டொபாக்கோ அடிக்ட். அவரு Lung cancer ல இறந்துட்டாரு. அவர் இறந்த அப்புறம் ஸ்மோக்கிங்கை ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இன்வென்ட் பண்ணது தான் இந்த இ சிகரெட்ஸ். ஆனா இப்ப அது அடிக்ஷனா மாறி இருக்கு. இப்ப இருக்க மார்க்கெட்ஸ் அதுல ஃபிளேவரை என்ஹான்ஸ் பண்றேன்னு சொல்லி நிக்கோட்டினோட டோசேஜை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. Why vaping is dangerous? Nicotine எதுல இருந்தாலும் அது டேஞ்சரஸ் தான். ஸ்மோக்கிங்கை ரெடியூஸ் பண்ற ஒரு இன்வென்ஷனா அதை விளம்பரப்படுத்தி இப்போ இளைஞர்கள் மத்தியில நிக்கோட்டின் அடிக்ஷன் அதிகமாகறதுக்கு இது காரணமா இருக்கு.
Adolescents, especially school or college படிக்கிற சில்ட்ரனோட மைண்டை, பிரெயின்ஸை ஈஸியாக அஃபெக்ட் பண்ணிடும் நிக்கோட்டின். இதில் இருக்கிற டைனி பார்ட்டிகல்ஸ் லங்ஸ்குள்ள டீப்பாக போய் அஃபெக்ட் பண்ணும். இதில் கேன்சர் காசிங் கெமிக்கல்ஸ் இருக்கு அப்படின்னு நிறைய ஸ்டடீஸ்ல ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. சிலர் இதுல let, nickel மாதிரியான ஹெவி மெட்டல்ஸ் இருக்குன்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே நம்ம லங்ஸை இன்ஃப்ளமேட் பண்ணும், அதாவது வீக்கம் அடைய வைக்கும். லங்ஸ்ல இருந்து காத்து வர ஏர்வேஸை சுருக்கிடும். வேப்பிங்ல ஆட் பண்ற ஃபிளேவர்ஸ்ல இருக்கிற டை அசெட்டைல் அப்படிங்கிற கெமிக்கல் மூலமா பாப்கார்ன் லங் டிசீஸ் அப்படிங்கிற டிசீஸ் ஏற்படுது. மேலும் பிளட் ப்ரெஷரை இன்க்ரீஸ் ஆக்கி ஹார்ட் டிசீஸ் வர்றதுக்கான வாய்ப்பையும் இது உண்டாக்குது. சிலர் கேட்கலாம், நிக்கோட்டின் இல்லாம வெறும் ஃபிளேவர்ஸ் மட்டும்தான் நாங்க யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னா, ஃபுட் ப்ராடக்டை நீங்க கட் மூலமா டைஜஸ்ட் பண்றதும் அதை டைரக்டா லங்ஸுக்கு அனுப்புறதுலையும் பெரிய வித்தியாசம் இருக்கு. ஒவ்வொரு பார்ட்ஸ் ஆஃப் the பாடியும் எப்படி ப்ராசஸ் பண்ணும் அப்படிங்கிறதுல டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ இது லங்ஸை கண்டிப்பா பாதிக்கும். சரி, இந்தியாவில தான் கம்ப்ளீட்டா பேன் பண்ணிட்டாங்களே, இதை பத்தி நம்ம ஏன் கவலைப்படணும் அப்படின்னா, எஸ், இந்தியாவில கம்ப்ளீட்டா பேன் பண்ணிட்டாங்க. Prohibition of electronic cigarettes two thousand nineteen செப்டம்பர்ல இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த ஆக்ட் பிரகாரம் எலக்ட்ரானிக் சிகரெட்ஸை மேனுஃபேக்சரிங்கோ, ஸ்டோரேஜோ, இம்போர்ட், எக்ஸ்போர்ட், டிஸ்ட்ரிபியூஷன், அது ரிலேட்டடான அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எதுவுமே பண்ணக்கூடாது. இதை மீறினா ஃபர்ஸ்ட் டைம் அஃபண்டர்ஸ்க்கு ஒரு லட்சம் இல்லாட்டி ஒரு வருஷம் சிறை தண்டனை, ரிப்பீட்டட் அஃபண்டர்ஸ்க்கு ஐந்து லட்சம் இல்லாட்டி அஞ்சு வருஷம் சிறை தண்டனை. சில சமயங்கள்ல ரெண்டுமே நடக்கும். இவ்வளோ ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் இருந்தும் இன்ஸ்டாகிராம் மூலமா, பேன் ஷாப்ஸ் மூலமா, டேட்டூ ஆர்டிஸ்டுகள் மூலமா இளைஞர்களுக்கு இது விற்பனை செய்யப்படுகிறது. நாக்பூர்ல நாற்பத்தி மூணு லட்சமும் சூரத்ல ஒரு கோடி மதிப்புள்ள இ சிகரெட்ஸ் கைப்பற்றப்பட்டது. மேலும் ஏர்போர்ட்ஸ்ல இல்லீகலா கொண்டு வர இ சிகரெட்ஸ் கைப்பற்றப்பட்டிருக்கு. இந்தியா டுடே கண்டக்ட் பண்ண ரிசர்ச்ல ஆன்லைன்ல ஒன் டென் இன்ஸ்டாகிராம் பேஜஸும் ஃபார்ட்டி பிளஸ் வெப்சைட்ஸும் Vape சேல் பண்றாங்க. இதை பத்தி நான் ரிசர்ச் பண்றதுக்காக இன்ஸ்டாகிராம்ல Vaping in India அப்படின்னு தேடும் போது என்னால நிறைய அக்கௌண்ட்ஸ் வேப்பிங் ரிலேட்டடா பார்க்க முடிஞ்சது. வேப்ஸை ப்ரொமோட் பண்ற மாதிரி, Vape ப்ரா சேல்ஸ் பண்ற மாதிரி, Vape ரிப்பேர்ஸ் அப்படின்னு நிறைய அக்கௌண்ட்ஸ் என்னால பார்க்க முடிஞ்சது. பிப்ரவரியில ஹிந்துஸ்தான் டைம்ஸ் நடத்தின ஒரு இன்வெஸ்டிகேஷன் மூலமா லக்னோல கீ ஏரியாஸ்ல ஃபோர் டு ஃபைவ் ஷாப்ஸ்ல ஓப்பனா வேப்ஸ் விற்கிறாங்கிறது தெரியப்பட்டிருக்கு. இது வளர்ச்சி இல்லை, ஸ்மோக்கிங்கை ஸ்டாப் பண்றதுக்காக வேப்பிங்னு புது அடிக்ஷன் தான். வேப்பிங் ஸ்மோக்கிங்கை குவிட் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு எந்த ஒரு பப்ளிகேஷனுமே இல்லை. வேப்பிங்னால நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குன்னு தான் எல்லா டாக்டர்ஸும் சொல்றாங்க. இந்தியால பேன் இருக்குன்னு தெரியாம நிறைய ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க இதுல மாட்டிக்கிறாங்க.
இதை பற்றின அவேர்னஸை கிரியேட் பண்ணுங்க. பார்த்துக்கோங்க, நீங்களோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இந்த ட்ராப்குள்ளே விழுகாமல் இருங்க. இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங்கிற பேரில் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ரீல்ஸில் இதை வந்து கிளாமரைஸ் பண்ணி அட்வர்டைஸ் பண்ணுறாங்க. So vaping is dangerous, don't go near to this attractive ads. ட்ரெண்டிங்கிற பேரில் நம்ம ஹெல்த்தை நாமளே கெடுத்துக்க வேண்டாம். இதை பற்றி தெரியாமல் இருக்க நிறையா பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் வேற ஏதாச்சும் பற்றி நான் பேசணும்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் பேசுனதுல ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு திருத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.